வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சுக்குமமாக எழுந்தருளி 23/9/2024 திங்கட்கிழமை இன்றைய நாட்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள், மன அமைதியில்தான் அறிவு வளரும் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: அறிவை புலன்களில் அதிக நாள் பழக்கினேன், அந்நிலையில் உணர்ச்சிகள் அறிவை வென்றன. அறிவை அறிவார் ஆராய துவங்கினேன், அந்நிலையிலும் புலன்களை இயக்கினேன். அறிவு அகண்டாகாரத்தில் நிலைபெற அதிக விழிப்பும் வழக்கமும் பெற்றது. அறிவு புலன்களை அறிந்தது வென்றது. அங்கு வாருங்கள் அமைதி விரும்புவோர் என்று ஒரு கவிதையில் சொல்லியிருக்காங்க. இன்னொரு கவிதையில், மனம் புலன் உணர்வினில் மயங்கிட மாயையா, மனமுயர் வெளியினில் அறிவை துவைந்திட மனமறிவாகிய மனிதனும் தெய்வமே. மனமாயை என்பார்கள் மனநிலை மாற்றத்தை, மனம் ஆய்வதே இல்லை மனம் மெய்ப்பொருளாகி மனம் அறிவாகி மறுபெற பெய்திடும் மனம் அறிவாகிய மனிதனும் தெய்வமே என்று சாமிஜி இந்த ரெண்டு கவிதை கொடுத்திருக்கிறாங்க. வரிகள் என்ன சொன்னது? மன அமைதியில்தான் அறிவு வளரும். நாம் நம்முடைய மனமானது உடலளவில் எல்லை கட்டி கொண்டு வாழக்கூடிய ஒரு நிலை. நம்முடைய புருவ மத்திய ஆக்னி துரியம் அந்த நிலையில மனதை உயர்த்தி வாழக்கூடிய ஒரு நிலை. இந்த பேரியக்க மண்டல அளவுக்கு மனதை நிறுத்தி வாழக்கூடிய ஒரு நிலை. அதை தாண்டி சுத்த வெளியிலேயே நம்முடைய மனதை நிறுத்தி அந்த 1-3 ஃப்ரீக்வன்சிங் சொல்லக்கூடிய அந்த டெல்டா என்று சொல்லக்கூடிய அந்த மன அலைச்சுழலிலேயே இருந்து வாழக்கூடிய அந்த ஒரு நிலையில அமைதி பேரானந்தம் கிடைக்கும். அந்த பேரானந்த நிலை அமைதியான ஒரு சூழல் தான் இந்த பேரியக்க மண்டல ரகசியங்களையும் இந்த பிரபஞ்ச ரகசியங்கள் அனைத்தையும் நமக்கு உள்ளுணர்வாக, இன்ட்யூஷனாக உள்ளுணர்வாக உணர்ந்து நாம் இந்த இறை பணியை சிறப்பாக செய்வதற்கான ஒரு சிறந்த ஒரு மார்க்கம். ஒவ்வொரு மகான்களும் இந்த இறைநிலை இணைப்போடு இருந்து அவர்கள் அந்த இறை பணியை சிறப்பாக செய்தவர்கள்தான் இன்றும் புகழுடம்போடு இந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. பல ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு, 2000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த அந்த இன்ட்யூஷனாக இறைநிலையை உணர்ந்து மனதை இறைநிலை இணைப்போடு அந்த பேரானந்த நிலையில அமைதி நிலையிலேயே வைத்து வாழ்ந்தவர்கள் தான் இன்றைக்கும் புகழுடம்போடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதை நாம மனதில் நிறுத்தி வாழணுங்க. 5 விதமான கோஷ நிலைகள் இருக்கு. அன்னமய கோஷம், மனோமய கோஷம், பிராணமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம் என்ற இந்த 5 கோஷ நிலைகள். நம் மனமானது இந்த 5 கோஷ நிலைகளில் இருந்து நம்முடைய அறிவாட்சித்தரமானது செயல்படும். இந்த உடல் அளவில் எல்லை கட்டி கொண்டு இந்த உடலையே நான் என்ற அளவில் வாழக்கூடிய ஒரு நிலை. அந்த நிலையில் வாழக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் பொருள், புகழ், செல்வாக்கு, புலனின்பம், பால் கவர்ச்சி என்ற இந்த நிலையில புகுந்து அழுந்தி இந்த மனித மனத்தை பொன்னா வருத்தி கொண்டு உணர்ச்சி நிலை வாழ்க்கை தான் அமையும். தேவையை மீறி இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும்னு சொல்லி அதற்கான ஒரு நிலையில போய்கொண்டே இருக்கக்கூடிய அந்த ஒரு நிலை. இந்த உடல்ல அளவுக்கு எல்லை கட்டி கொண்டிருக்கக்கூடிய அந்த மனதை நம்முடைய புருவ மத்தி துரியம், ஆக்னி துரியம், இதில் நாம் இணைத்து வாழ பழகி கொண்டோம் என்று சொல்லி சொன்னால் இந்த அன்னமய கோஷ மனோமய கோஷ நிலையில இருந்து பிராணமய கோஷ நிலைக்கு வரும். புருவ மத்தி அறிவு மையம், தலைவுச்சி துரி உயிர் விரிவு மையம். இந்த ஆக்னேல துரியத்தில் மனதை வைத்து என்னனும் சொல்லணும் செய்யணும் என்ற அந்த ஒரு நிலையில வாழக்கூடியவங்களுக்கு தனக்கோ பிறருக்கோ துன்பம் இல்லாத நன்மை தரத்தக்க ஒரு எண்ணம் எண்ணுவோம், சொல்லுவோம், செய்வோம். அப்போ அந்த நிலையில வாழக்கூடிய ஒரு நிலையில நாம் மெல்ல அந்த உணர்ச்சி நிலை வாழ்க்கையிலிருந்து மாறி உணர்வு நிலைக்கு வர்றோம். அதை தாண்டி இந்த பேரியக்க மண்டல நிலையில நாம் நம்ம இணைத்து கொண்டு வாழக்கூடிய அந்த ஒரு நிலை தான் அமைதி நிலை. ஒவ்வொரு விஞ்ஞானிகளும் தன்னுடைய மனதை அந்த பேரியக்க மண்டல நிலையிலேயே இணைத்து ஒன்றி வாழும்போது தான் அவர்களுக்கு இந்த விஞ்ஞான உண்மைகள் எல்லாம் உணர்ந்து இந்த உலகத்துக்கு அவங்க கொடுத்துருக்குறாங்க. இதை தாண்டி சுத்தவெளி அந்த இறைநிலை இணைப்போடு இருந்து நாம் வாழும்போது அனைத்தும் இறைநிலையே நாம இருக்கிறோம். அனைத்தும் இறைநிலையினுடைய தன்மாற்றம், இயல்புக்கம், கூர்தலரம் என்ற அந்த உண்மை விளங்க ஆரம்பிக்கும். அந்த பேரமைதியில இருந்து தான் நாம் நம்மை முழுமைப்படுத்தி கொள்ள முடியும். இதை ஒவ்வொரு மனிதரும் உணர்ந்து இந்த நிலையில உயர்ந்து வாழும்போது ஐவகையில் தான், குடும்பம், சுற்றம், ஓர் உலகு என்ற இந்த ஐவகையிலையும் உலக அமைதி நிலவும், உலக அமைதியும் நிலவும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.